படைப்பு துறையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல் எந்த ஒரு மனிதனுமே அங்கீகாரம் நோக்கி தனக்கு தலைப்பட்டு கொண்டிருப்பது தான் இயல்பானதொரு மனித உளவியல் கூறு. அதனை மிகச் சரியானதொரு அந்த கண்ணியை கப்பன பிடித்து கொண்டு தமிழ்நாட்டு அரசு தனது பள்ளி கல்வித்துறை மூலமாகவும் கல்வி இயக்கங்கள் மூலமாகவும் பொது நூலைத்துறை வாயிலாகவும் திருச்சிராப்பள்ளி மாவட்ட நிர்வாகங்களும் சேர்ந்து இணைந்து இந்த காவிரி கரை படைப்பாளர்களை ஒருங்கிணைத்து உச்சி மோர்ந்து எங்களை பாராட்டி எங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பினை தந்து இதன் மூலமாக எங்களை மேலும் மேலும் எழுத உற்சாகப்படுத்துவது அவ்வாதி அமைகிற இந்த நிகழ்ச்சிக்கு உள்ளபடியே இதன் துறை சார்ந்த அனைத்து துறைகளுக்கும் தமிழ்நாட்டு அரசுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.